நமது தஞ்சை நாடாளுமன்றத்திலே உதயசூரியன் சின்னத்திலே களமிறங்க இருக்கின்ற அன்பு சகோதரர் முரசொலி அவர்களை ஆதரவு கேட்டு உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா முத்தமிழறிஞர் தலைவருக்கு ஈண்டெடுத்த இந்த மண்ணை வணங்கி தஞ்சை நாகை இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி எழுச்சி உரையாற்றிருக்கிற திராவிட மாடல் அரசின் நாயகர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்த தலைவர் கலைஞரின் வீரப்பிள்ளை கழக தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தோழர் ஐயா முத்தரசன் அவர்களே, ஐயா ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற முன்னாள் இந்நாள் மத்திய மாநில அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, எதிரே வீற்றிருக்கும் இந்தியா கூட்டணியுடைய செயல் மரபுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்கிக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதாரண அடிமட்ட தொண்டனான எனக்கு தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் போட்டியிடுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பினை அளித்த நம்முடைய முத்தமிழ் அறிஞர் தலைவர் ஈண்டெடுத்த பிள்ளை நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய அனைவருக்கும் உண்மையாக விசுவாசமாக நடந்து கொள்வேன் என்ற இந்த நேரத்தில் உத்தரவாதத்தினை அளித்துக் கொள்கிறேன். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி உரத்தநாட்டில் நடைபெறுகிற செயல் வீரர்கள் கூட்டத்திற்கும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிற வேட்புமனு தாக்கல் அன்று காலை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர் சிலைகளுக்கு மரியாதை அணிவித்து வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பதால் இதையே என்னுடைய நேரடியான அழைப்பாக கருதி அனைவரும் வருகை தந்து சிறப்புரையாற்ற வேண்டுகிறேன். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகிற ச முரசொலி ஆகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பினை தேடி தாருங்கள். உங்கள் பாத மலர்களை கேட்டு தலைவர் தலைவரிடத்திலே வெற்றியை ஒப்படைப்போம். நன்றி, வணக்கம்.